தமிழர் திருநாளை முன்னிட்டு வீடுகளில் வெண்கலம் மற்றும் மண்பானைகளில் பொங்கலிடுவது வழக்கம். இந்த ஆண்டு pongal பண்டிகைக்கு இன்னும் இரண்டு நாட்களே உள்ள நிலையில் தமிழகத்தின் தலைநகர் சென்னையில் pongal பண்டிகை தற்போதே களை கட்டி வருகிறது. கிராமங்களில் தான் மண்பானைகளில் pongal வைத்து கொண்டாடும் வழக்கம் இருந்து வந்தது. அதே போலவே தற்போது நகரப்புறங்களிலும் பெரும்பாலான வீடுகளில் மண்பானைகளில் மட்டுமே pongal வைத்து கொண்டாடும் வழக்கம் பெருகி வருகிறது. அந்த வகையில் சென்னையில் மயிலாப்பூர், நங்கநல்லூர், திருவல்லிக்கேணி, மாம்பலம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் ஏராளமான மண்பானைகள் விற்பனைக்காக வைக்கப்பட்டுள்ளது. திருநெல்வேலி, செங்கோட்டை, காரக்குறிச்சி உள்ளிட்ட தென் மாவட்டங்களிலிருந்து மண்பானைகளை வாங்கி வந்து விற்பனை செய்யப்படுகிறது. இந்த ஆண்டு நெல்லை, தூத்துக்குடி உள்ளிட்ட பகுதிகளில் கனமழை வெள்ளம் காரணமாக திருநெல்வேலி உள்ளிட்ட பகுதிகளில் இருந்து மண்பானை வரத்து இல்லை. இதனால் மானாமதுரையில் இருந்து மண்பானைகளை வாங்கி வந்து வியாபாரிகள் விற்பனை செய்து வருகின்றனர். கரும்பு, மஞ்சள் குலை போன்றவை விற்பனை செய்யும் பகுதிகளின் அருகிலேயே மண்பானைகளும் விற்பனை செய்யப்படுகிறது. மேலும் பள்ளி, கல்லூரி மற்றும் தனியார் நிறுவனங்களிலும் மண்பானையில் pongal வைத்து கொண்டாடுவது வழக்கம். வர்ணம் பூசாத பானைகள், வர்ணம் பூசப்பட்ட பானைகள் என்று சிறியது முதல் பெரியது வரை பானைகள் விற்பனைக்கு வைக்கப்பட்டுள்ளன. இதில் ஒரு கிலோ முதல் ஐந்து கிலோ வரை pongal வைக்கும் அளவிற்கு பானைகள் விற்பனை செய்யப்படுகிறது. வர்ணம் பூசப்படாத மண்பானைகள் ரூபாய் முப்பது முதல் ரூபாய் இருநூறு வரை விற்பனை செய்யப்படுகிறது. அதே வேளையில் வர்ணம் பூசப்பட்ட பெரிய பானையின் விலை ரூபாய் ஐநூற்றுக்கு விற்பனை செய்யப்படுகிறது.